அத்தியாயம் 177 தேவதூதர்களின் முன்னணி. செங்லிஞ்சின் உடலை திருப்பி முதல் முறையாக லாங் ஹாப்சனை நேருக்கு நேர் பார்த்தான். இந்த வீரமிக்க ஒளியின் தேவதூதர்கள் அனைவரும் ஐந்தாம் நிலையில் உள்ள மண்ணின் நைட்கள். நீயும் ஐந்தாம் நிலையில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இந்த தளபதியுடன் முன்னணியில் தாக்குதல் நடத்தி எதிரிகளை அழிக்க தைரியம் இருக்கிறதா? லாங் ஹாப்சன் தன் வலது காலை தரையில் உறுதியாக ஊன்றி ஒரு உண்மையான இராணுவ வணக்கம் செய்தான். இந்த வீரன் எந்த உத்தரவையும் கீழ்ப்படிவான். இதைச் சொல்லிவிட்டு அவன் மறவாமல் மோதிரத்தில் இருந்து புனித ஆவி கவசத்தை விரைவாக எடுத்து அதை அணிந்து கொண்டான். மறவாமல் மோதிரம் நீல ஒளியில் மின்னியது. ஆழ்ந்த இரவில் ஒரு தனித்துவமான காட்சியை உருவாக்கியது. மங்கலான தங்க நிற அலங்கார வடிவங்கள் தாளமாக அசைந்தன. செங்லிங்சின் இந்த காட்சியை பார்த்தபோது அவனது கண்கள் தெளிவாகச் சுருங்கின. லாங் ஹாப்சனை பார்க்கும் பார்வையில் முதலில் இருந்த குளிர்ந்த தன்மைக்கு மேலாக ஒரு குழப்பமான உணர்வு தோன்றியது. மீண்டும் கவசம் அணிந்து முந்தைய போரில் இருந்து மிச்சமிருந்த கரைகளுடன் லாங் ஹாப்சன் தலையை உயர்த்தி உன்னிப்பாக பார்த்தான். முன்பு இருந்ததை விட அவனது பார்வை மிகவும் கூர்மையாகத் தோன்றியது. உடலில் உள்ள உள் ஆன்மீக சக்தி ஏறக்குறைய முழுமையாக மீட்கப்பட்டிருந்தது. செங்லிஞ்சினின் உத்தரவு குறித்து லாங் ஹாப்சன் உண்மையில் மிகவும் குழப்பமாக உணர்ந்தான். இந்த பேயோட்டும் மலைப்பாறையின் தளபதி ஏன் தன்னை தேடினார் என்பது அவனுக்கு உண்மையில் புரியவில்லை. இந்த ஒளியின் நைட்கள் படையணி முன்னணியில் தாக்குதல் நடத்தினால் புதியவர்களில் தங்க கொம்பு மாமதத்தை வைத்திருக்கும் டுவான் யீ தான் மிகவும் பொருத்தமானவன் என்பது தெளிவு. தாக்குதலிலோ அல்லது பாதுகாப்பிலோ அவனது தங்க கொம்பு மாமதம் இத்தகைய தாக்குதலுக்கு மிகவும் ஏற்றது. மேலும் இது பேயோட்டும் மலைப்பாறை. இராணுவ தலைவராக செங்லிஞ்சினுக்கு ஒரு வலிமையான நைட்டை தேடுவது கடினமாக இருக்காது. ஆனால் ஐந்தாம் நிலையில் உள்ள ஒரு சிறிய மண்ணின் நைட்டை தேர்ந்தெடுத்தது. இறுதியில் அவன் என்ன திட்டமிட்டிருக்கிறான்? உள்ளுக்குள் என்ன நினைத்தாலும் லாங் ஹாப்சன் இராணுவ உத்தரவுகளை மீற முடியாது. பயமாக இருக்கிறதா? செங்லிஞ்சினின் உணர்ச்சியற்ற குரல் லாங் ஹாப்சனின் காதுகளில் ஒலித்தது. லாங் ஹாப்சன் தலையை ஆட்டினான். தளபதியிடம் அறிக்கை, எனக்கு பயமில்லை. செங்லிஞ்சின் முகம் குளிர்ந்து, நீ பயப்படவில்லை என்றால் உன் துணையை அழைக்காமல் எதற்காக காத்திருக்கிறாய்? எங்கள் தாக்குதலுக்கு தாமதம் ஏற்படுத்துவதற்கு நீ பொறுப்பேற்க முடியுமா? ஆம். ஊதா ஒளியின் மின்னலுடன் லாங் ஹாப்சனின் நெற்றியில் ஊதா மின்னல்கள் தோன்றின. அடுத்த கணத்தில் ஒரு ஒளிக்கற்றை வெளிப்பட்டு ஹாவ்யூ உடனடியாக அவன் முன்னால் தோன்றினான். செங்லிஞ்சினின் பார்வை ஹாவ்யூவின் உடலில் நிலைத்தது. அவனது கண்களில் சந்தேகத்தின் தடயங்கள் தோன்றின. இப்படிப்பட்ட ஒரு மந்திர மிருகத்தை அவன் முதல் முறையாக பார்த்தான். லாங் ஹாப்சன் ஒரு பாய்ச்சலில் ஹாவ்யூவின் முதுகில் தாவி ஏறி செங்லிஞ்சினை நோக்கி பார்வையை திருப்பினான்.
செங்லிஞ்சின் கால்கள் தரையில் தட்ட அவன் ஒரு பேய் போல லாங் ஹாப்செனின் பின்னால் தோன்றினான். ஒரு கணத்தில் அவன் சற்று சிறியவனாகத் தோன்றி லாங் ஹாப்செனின் உணர்வில் இருந்து மறைந்து போனான். என்ன ஒரு வலிமையான அசாசின்! லாங் ஹாப்சென் உள்ளுக்குள் அதிர்ந்தான். இதுதான் ஏழாம் நிலையில் உள்ள ஒரு அசாசினின் வலிமையா? அவனுக்கு தன் உணர்வு திறனில் நம்பிக்கை இருந்தது. ஆனால் ஏழாம் நிலையில் உள்ள அசாசினை எதிர்கொள்ளும்போது அவனது உணர்வு முற்றிலும் பயனற்றதாக உணர்ந்தான். செங்லிஞ்சினின் குரல் குளிர்ச்சியாகவும் போர் உற்சாகத்துடனும் விரைவாக ஒலித்தது. நடவடிக்கை தொடங்கு, தாக்குதல். முன்னால் ஒரு முழக்கமான ஒலி கேட்டது. கனமான மற்றும் அகலமான பயங்கரமான கதவு திறந்தது. ஒரு செறிவான இரத்த வாசனை நேரடியாக அவன் முகத்தில் மோதியது. லாங் ஹாப்செனின் பின்னால் ஒரு தொடர் ஒலிகளுடன் கூர்மையான கொலை உணர்வு வெளிப்பட்டு ஒரு மிக பெரிய வாளாகத் தோன்றியது. இந்த நேரத்தில் லாங் ஹாப்சனுக்கு வேறு வழியில்லை. ஹாவ்யூ மேல் ஏறி முன்பு இல்லாத அளவுக்கு நேர்த்தியாகத் தோன்றினான். அவன் பின்னால் 3000 ஒளியின் நைட்கள் இருந்தனர். பல போர்க்கள அனுபவங்களால் தங்களை கூர்மையாக்கிய வலிமையான மண்ணின் நைட்களின் படையணி இரத்தவெறி கொண்ட கொலை உணர்வை வெளிப்படுத்தினர். ஆனால் ஹாவ்யூ முழுமையாக விழித்திருப்பது போல் தோன்றவில்லை. 4 மீட்டர் உயரத்தில் 3 தலைகள் நிமிர்ந்து பயமின்றி நின்றன. இரத்த வாசனையால் பாதிக்கப்பட்டதாகத் தோன்றியது. ஊதா அலைகள் அவன் உடலில் அலைவுற்றன. ஒரு அற்புதமான ஆன்மீகம் அவன் உடலில் இருந்து பரவியது. அவன் பின்னால் உள்ள ஒளியின் தேவதூதர் நைட்களை எதிர்பாராதவிதமாக முன்னேறாமல் நிறுத்தியது. அடுத்த கணத்தில் ஹாவ்யூவின் 4 உறுதியான கால்கள் தரையில் திடீரென மிதித்து லாங் ஹாப்சனையும் செங்லிஞ்சினையும் சுமந்து நகரத்திலிருந்து வெளியே பாய்ந்தான். அவன் உடலில் இருந்து ஒரு தீவிரமான மற்றும் எரியும் உணர்வு வெளிப்பட்டது. லாங் ஹாப்சனின் இரத்தம் தீப்பற்றி எரிவது போல் உணர்ந்தான். இந்த உணர்வு இப்படி ஒரு பரந்த போர்க்களத்தில் அவன் காலடி எடுத்து வைத்ததால் மட்டுமல்ல, ஹாவ்யூ அவனுக்கு அனுப்பிய வெறித்தனமான போர் உற்சாகத்தாலும் ஏற்பட்டது. வெளியில் இரத்த வாசனையையும் 100 ஆயிரக்கணக்கான எதிரிகளையும் எதிர்கொள்ளும்போது ஹாவ்யூவில் ஒரு மாற்றம் தோன்றியது. அவன் 3 தலைகள் மற்றும் 6 கண்களைச் சுற்றி ஊதா ஒளியின் அலைகள் தோன்றின. அவனது உடலில் இருந்து வெளிப்பட்ட முன்பு இல்லாத கொலை உணர்வு லாங் ஹாப்செனின் போர் உற்சாகத்தை தூண்டியது. இப்போது அவனது அணியினர் இல்லாமல் பேயோட்டும் மலைப்பாறையில் இருந்து வெளியேறிய லாங் ஹாப்சென் அந்த நேரத்தில் அவன் தனக்காக போராட வேண்டும் என்பதை உணர்ந்தான். உயிருடன் இருந்து திரும்புவது மட்டுமே அவனது ஒரே இலக்கு. நகர வாயிலில் இருந்து வெளியேறியவுடன் முன்னால் நிற்கும் ஒரு பெரிய ஒளியின் மேலோடு தோன்றியது. இந்த அசாதாரணமான பாதுகாப்பு முழு பேயோட்டும் மலைப்பாறையையும் உள்ளடக்கியது. பேய்கள் நகரத்தை நேரடியாக தாக்க முடியாதபடி செய்தது. ஆனால் முன்பு அவர்களுடன் போராடிய படையணி வீரர்களின் பார்வையில் இந்த ஒளியின் மேலோடு ஒரு முக்கியமான விலையை செலுத்த வேண்டியிருந்தது. அவசியமில்லை என்றால் எளிதில் விடுவிக்கப்படாது. தாக்கி வந்த பெரும் பேய்கள் கூட்டம் இந்த ஒளியின் மேலோடு மூலம் தடுக்கப்பட்டிருந்தது. லாங் ஹாப்சனின் குழு பேயோட்டும் மலைப்பாறையில் இருந்து வெளியேறிய அந்த ஒரு கணத்தில் ஒரு அற்புதமான காட்சி தெரிந்தது.
சற்று முன்பு வெடிப்பது நின்றிருந்த தாக்குதல் மந்திரங்கள் திடீரென எங்கும் வெடித்தன. 1000த்திற்கு அருகில் மந்திர ஒளிகள் எங்கும் பரவி, நகர வாயில் கோபுரத்தில் இருந்து பறந்து, மந்திர பீரங்கிகளின் கடுமையான சுடும் ஒலிகளுடன் வந்தன. உடனடியாக பெரும் பேய்கள் வெடித்து, இந்த ஒளியின் மேலோட்டிற்கு வெளியே உரமாக மாறின. பார்க்கும் இடமெல்லாம் வெளியே இரத்த மழை பொழிந்தது. அந்த கணத்தில் ஹாவ்யூ ஒளியின் மேலோட்டில் இருந்து வெளியேறினான். கடுமையான வாசனை மூக்கை தாக்க, லாங் ஹாப்சென் உடைந்த கைகால்கள் வானில் இருந்து விழுவதை கூட பார்க்க முடிந்தது. அவனது இடது கையில் உள்ள புனித ஆவி கேடயத்தை மாற்றி, நீலம் மற்றும் தங்க நிறத்தில் பிரகாசிக்கும் ஒரு ஒளி அதற்கு பதிலாக தோன்றியது. லாங் ஹாப்சென் இரட்டை வாள்களை பயன்படுத்த முடிவு செய்ததை குறிக்கிறது. அவன் முழுமையாக ஒளியின் மேலோட்டால் மூடப்படவில்லை, ஆனால் அவனது இரு வாள்களும் மிக விரைவாக ஆடப்பட்டன. அவன் வானத்தை பார்க்கவில்லை, ஆனால் ஒவ்வொரு அசைவிலும் ஒரு பறக்கும் கை அல்லது கால் மீண்டும் வானில் திரும்பியது, எதுவும் அவன் உடலில் விழவில்லை. செங்லிங்சின் இப்போது ஹாவ்யூவின் முதுகில் பாதி குனிந்து இருந்தான். லாங் ஹாப்செனின் ஒவ்வொரு அசைவையும் தெளிவாக பார்க்க முடிந்தது. உள்ளுக்குள் அவன் ரகசியமாக ஆச்சரியமடைந்தான். இயற்கையாகவே லாங் ஹாப்சென் ஆன்மீக சக்தியை பயன்படுத்தவில்லை என்பதை அவனால் பார்க்க முடிந்தது, ஆனால் ஒவ்வொரு அடியும் மிகவும் துல்லியமாக இருந்தது. ஒரு சிறிது கூட ஆற்றல் வீணாகவில்லை, அதிகமாகவும் பயன்படுத்தப்படவில்லை. இது ஒரு நேர்த்தியான மற்றும் ஒழுங்கான வாள் ஆட்டம், ஒரு பெரிய வல்லுநரைப் போல இருந்தது. அவனை மிகவும் ஆர்வமூட்டியது. இந்த இளைஞன் முன்பு தெளிவாக தனது அணியின் காவல் நைட்டாக, அணியின் மையமாக செயல்பட்டான். ஆனால் இந்த நேரத்தில் அவன் காட்டிய இரட்டை வாள் ஆட்டம் மிகவும் சிறப்பாக இருந்தது. அவன் ஒரு தாக்கும் நைட்டாக மாறியது போல. இப்படிப்பட்ட தந்திரத்தை எப்படி செய்ய முடியும்? செங்லிங்சின் லாங் ஹாப்சனை அழைத்ததற்கு ஒரே ஒரு காரணம் இருந்தது. அவன் லான் யான்யுவின் கணவனும் கையரின் தந்தையும் ஆவான். ஒரு தந்தையாக தனது 14 வயது மகள் ஒரு இளைஞனுடன் ஒரே படுக்கையில் படுத்திருப்பதை அறிந்தபோது செங்லிங்சின் அந்த இளைஞனை அறைந்து விட வேண்டும் என்று மட்டுமே நினைத்தான். நகர எல்லையில் போர் முடிந்து அவர்கள் தங்கள் தங்குமிடத்திற்கு திரும்பிய பிறகு அவர்கள் மீண்டும் பக்கவாட்டில் படுத்திருப்பார்கள். இதை செங்லிங்சின் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? பதற்றத்துடன் அவன் ஒரு கீழ்ப்படியும் வீரனை அழைத்து இந்த இளைஞனை வெளியே அழைக்க உத்தரவிட்டான். ஆனால் அவன் மிகவும் கோபமாக இருந்தாலும் பேய்களின் முக்கிய படைகளை எதிர்கொண்டிருந்ததால் லாங் ஹாப்சனை விசாரிக்கவோ அல்லது கடுமையாக திட்டவோ அவனுக்கு நேரம் இல்லை. முக்கியமாக லாங் ஹாப்சன் ஒரு அணியின் தலைவனாக இருந்ததால் செங்லிங்சினின் அதிகாரத்துடன் கூட அவனை இலகுவாக நடத்த முடியாது. அவனது கோபத்திற்கு மேலாக செங்லிங்சினுக்கு ஆர்வமும் இருந்தது. தனது மகள் சம்சாரத்தின் வாரிசாகி மற்றவர்களிடம் குளிர்ச்சியாக நடந்து கொண்ட பிறகு திடீரென மற்றொரு இளைஞனை இவ்வளவு நன்றாக நடத்தி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வழிவகுத்தது எப்படி?
எனவே இந்த போரில் லாங் ஹாப்சன் என்ற இந்த இளைஞனின் சிறப்பான பண்புகளை செங்லிங்ஜின் தன் கண்களால் பார்க்க விரும்பினான். இந்த இளைஞன் ஒரு பலவீனமானவனாகவோ அல்லது கோழையாகவோ போர்க்களத்தில் ஒரு குப்பையாகவோ இருந்தால் செங்லிங்ஜின் அவனை இந்த இரத்த வாசனை நிறைந்த இடத்தில் விட்டுவிடுவதற்கு தயங்க மாட்டான். ஆனால் லாங் ஹாப்சன் ஒரு தாக்கும் நைட்டாக மாறுவதை பார்த்து செங்லிங்ஜினின் கோபம் படிப்படியாக ஆர்வத்தால் மாற்றப்பட்டது. முக்கியமாக இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான போர்க்களத்தில் இவ்வளவு திடீரென முன்னணியில் கொண்டுவரப்பட்ட இந்த இளைஞன் இன்னும் அமைதியாக இருந்தான். செங்லிங்ஜின் அவனிடமிருந்து ஒரு சிறிது கூட பயத்தை உணரவில்லை. இது எந்த சாதாரண இளைஞனாலும் செய்ய முடியாத ஒன்று. ஒரு புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை அணியின் தலைவனாகி தனது மகளை விட பெரியவனாகத் தோன்றாத இந்த இளைஞனுக்கு இப்படிப்பட்ட திறமை இருந்தது. பேய்களின் முக்கிய படைகள் இப்படிப்பட்ட ஒரு பெரிய தாக்குதல் படையின் தோற்றத்தால் இயற்கையாகவே சற்று அதிர்ச்சியடைந்தன. அந்த கணத்தில் ஒளியின் தேவதூதர் நைட்களின் படையணியின் முன்னோடியாக செயல்பட்ட லாங் ஹாப்சன் வந்து சேர்ந்தான். பேயோட்டும் மலைப்பாறையில் இருந்து வெளியேறிய அந்த கணத்தில் அவர்களின் முன்பு கருமையான கவசம் உடனடியாக பிரகாசமான மற்றும் மின்னும் தங்க நிறத்தில் ஒளிர்ந்தது. 3000 பேர் கொண்ட ஒளியின் தேவதூதர் நைட்கள் படையணி திடீரென வெளியேறி ஒரு மாபெரும் தங்க வாளாக பேய் படையை நோக்கி நேரடியாக இலக்கு வைத்தது. ஒரு பெரிய குதிரைக்கு பின்னால் மற்றொரு குதிரை மின்னல் வேகத்தில் பாய்ந்தது. மின்னல் வேகத்தில் தங்க எஃகு வெள்ளம் நசுக்கும் வேகத்தில் முன்னேறியது. அந்த பெரிய குதிரைகளுடன் ஒப்பிடும்போது ஹாவ்யூவின் உடல் மிகவும் சிறியதாக இருந்தது. அவனது உயரம் அவற்றில் பாதி கூட இல்லை. எனவே லாங் ஹாப்சென் ஹாவ்யூவை முன்னணியில் ஏற்றி இருந்தாலும் அவன் பெரிதாக தனித்து தெரியவில்லை. ஒரு மங்கலான பச்சை நிறம் லாங் ஹாப்சனையும் ஹாவ்யூவையும் சுற்றி இருந்தது. இது சிறிய பச்சையின் மிதவை மந்திரம். அவர்களின் எடையை குறைத்து ஹாவ்யூ மேலும் வேகமெடுத்தான். அந்த வலிமையான குதிரைகளுக்கு சற்றும் குறைவில்லாமல் தோன்றினான். ஒளியின் மேலோட்டில் இருந்து 300 மீட்டர்கள் பாய்ந்து இறுதியாக அவர்கள் எதிரியைச் சந்தித்தனர். முன்பு நகர எல்லையில் நடந்த போரில் பங்கேற்றவர்களை விட இவர்கள் இன்னும் பயங்கரமாகத் தோன்றினர். பேயோட்டும் மலைப்பாறையில் இருந்து வரும் தாக்குதல்கள் சற்றும் நிற்கவில்லை. முழக்கமான மந்திர பீரங்கிகள் மந்திரவாதிகளுடன் லாங் ஹாப்செனின் குழுவிற்கு மிகச்சிறந்த பாதுகாப்பை அளிக்க முழு முயற்சியும் செய்தன. மந்திரவாதிகளின் தாக்குதல் முக்கியமாக இரு பக்கங்களிலும் குவிந்தது. மந்திர பீரங்கிகள் வானத்தில் உள்ள எதிரிகளை இலக்காக கொண்டு தொலைவில் இருந்து சுடப்பட்டன. இதனால் லாங் ஹாப்செனின் குழு முன்னால் உள்ள எதிரிகளை மட்டுமே எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அவர்களை முதலில் எதிர்கொண்டது முந்தைய குண்டுவெடிப்பில் தப்பிய ஒரு டஜன் இரட்டை வாள் பேய்கள். லாங் ஹாப்சன் நேரடியாக செயல்பட வேண்டிய அவசியமில்லை. சிறிய நெருப்பு தன் வாயில் இருந்து நெருப்பு குண்டுகளை வீசி இரட்டை வாள் பேய்களுடன் மோதி வெடித்தது.
லாங் ஹாப்சன் தனது புனித ஆவி வாளை உயரத் தூக்கி, நம்பிக்கை ஒளிவட்டம், காவலரின் ஆதரவு மற்றும் மிரட்டல் ஒளிவட்டம் ஆகிய மூன்று பெரிய ஆதரவு திறன்களை ஒரே நேரத்தில் வெளியிட்டான். அவற்றின் வீச்சு பெரிதாக இல்லை, ஆனால் ஹாவ்யூவையும் அவனருகில் நின்ற செங்லிஞ்சினையும் உள்ளடக்குவதற்கு போதுமானதாக இருந்தது. வழக்கமாக லாங் ஹாப்சன் ஒரு கனிவான மற்றும் மென்மையான இளைஞனாக இருந்தான். ஆனால் லாங் சிங்யுவின் பயிற்சிகளால், ஆந்தை கூட்டில் பயிற்சி செய்ய வேண்டிய கட்டாயத்தால், போர் சூழ்நிலையில் நுழையும்போது அவன் முற்றிலும் வேறு ஒரு நபராக மாறுவான். இந்த நேரத்தில் பேய்ப்படை திரண்டு ஒளியின் தேவதூதர் நைட்கள் படையணியை நோக்கி நேரடியாக பாய்ந்தது. நூற்றுக்கணக்கான ஊதா கருப்பு நிற நெருப்பு குண்டுகள் அவர்களை நோக்கி வீசப்பட்டன, பெரிய பரப்பளவை உள்ளடக்கியது. இது பேய்கண் வீரர்களின் ஒளி மந்திர குண்டு. அந்த பேய்கண் வீரர்கள் அனைவரும் ஒரே வலிமையில் இல்லாததால் ஒளி மந்திர குண்டுகள் வெவ்வேறு அளவுகளில் இருந்தன. அவற்றில் குறைந்தது 3 லாங் ஹாப்சனை நோக்கி பறந்தன. லாங் ஹாப்சன் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. சிறிய ஒளியின் கண்கள் ஒளிர்ந்தன. அவனது மந்திரம் பூர்த்தியானது. ஒரு தங்க ஒளி ஒளி உறுப்பு கேடயமாக உருவெடுத்து அவன் முன்னால் தடுத்தது. ஒரு கடுமையான வெடிப்புடன் ஊதா கருப்பு நிற கதிர்கள் எல்லா திசைகளிலும் சிதறின, ஒளி உறுப்பு கேடயத்தால் தடுக்கப்பட்டன. தன் இயல்பான உள்ளுணர்வுடன் ஹாவ்யூ சற்றும் மெதுவாகாமல் தைரியமாக முன்னோக்கி பாய்ந்தான். சிறிய நெருப்பின் வாயில் இருந்து நெருப்பு குண்டுகள் தொடர்ந்து வேகமாக வீசப்பட்டன. சிறிய ஒளி பாதுகாப்பை கவனித்து சிறிய பச்சை அவர்களின் வேகத்தையும் உடல் ஒருங்கிணைப்பையும் கட்டுப்படுத்தின. வேலையை பிரித்து மூன்று தலைகளும் முழு வீச்சில் தாக்குதல்களை நடத்தவில்லை, பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் கட்டுப்பாடு காட்டின. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பேய் படையின் முன்னால் லாங் ஹாப்சன் ஹாவ்யூவுக்கு திரும்பும்போது போதுமான உடல் வலிமையை உறுதி செய்ய வேண்டியிருந்தது. பாங்! முன்னால் ஒரு கடுமையான வெடிப்பு ஒலி கேட்டது. உடனடியாக ஒரு மாபெரும் உருவம் லாங் ஹாப்சனை நோக்கி முன்னேறியது. இரட்டை வாள் பேயா? அதை பார்த்து லாங் ஹாப்சன் பதற்றமடையாமல் இருக்க முடியவில்லை. ஆமாம், அது ஒரு இரட்டை வாள் பேய், ஆனால் சாதாரண இரட்டை வாள் பேயோ அல்லது கரும் பச்சை இரட்டை வாள் பேயோ இல்லை. அது தோன்றிய அந்த கணத்தில் சுற்றியிருந்த பேய் படைகள் தாமாகவே சிதறி அதற்கு வழிவிட்டன. இந்த இரட்டை வாள் பேயின் உயரம் 5 மீட்டர்களை தாண்டியது, வானில் 3.5 மீட்டர் உயரத்தில் இருந்தது. இதற்கு முன்னால் கரும் பச்சை இரட்டை வாள் பேய்கள் சிறு குழந்தைகளைப் போலத் தோன்றின. அதன் கவசத்திலும் நெற்றியிலும் 3 மின்னும் சின்னங்கள் இருந்தன. அதன் முழு உடலும் கரும் தங்க உலோக பளபளப்பை வெளியிட்டது. அதன் பெரிய உடலின் கீழ் ஒரு விசித்திரமான கரும் தங்க ஒளி மங்கலாக தெரிந்தது. ஒரு ஆட்சியாளர். இது இரட்டை வாள் பேய்களில் ஒரு ஆட்சியாளர். பேய்களின் மத்தியில் எந்த சமூகத்திலும் ஒரு ஆட்சியாளர் இருப்பான். இந்த ஆட்சியாளர் மிகவும் வலிமையான சமூக தலைவர்களில் ஒருவன். இரட்டை வாள் பேய்கள் பீரங்கி உணவாக இருந்தாலும், மிகவும் எண்ணிக்கையில் உள்ள வீரர்களாக இருந்தாலும், இந்த தங்கநரம்பு இரட்டை வாள் பேய் ஆட்சியாளர் மிகவும் பயங்கரமான எதிரியாக இருந்தான்.
கரும் பச்சை இரட்டை வாள் பேய்கள் ஐந்தாம் நிலையில் இருந்ததால் இந்த தங்கநரம்பு இரட்டை வாள் பேய் ஆட்சியாளர் எந்த நிலையில் இருக்க முடியும்? குறைந்தபட்சம் இது ஒரு மனித வலிமையாளருக்கு ஆறாம் நிலையை ஒத்ததாக இல்லையா? நிறுத்த முடியாது, முன்னோக்கி பாய். அவன் பின்னால் செங்லிங்ஜின் உத்தரவிட்டான். அது சரி, நான் நிறுத்த முடியாது. ஆயிரக்கணக்கான ஒளியின் தேவதூதர் நைட்கள் என் பின்னால் பாய்கின்றனர். நாங்கள் நின்றால் எங்கள் பின்னால் உள்ள நட்பு படைகள் எங்களுடன் மோதிவிடும் என்று அஞ்சுகிறேன். திடீரென ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்து லாங் ஹாப்செனின் உருவம் மின்னியது. ஹாவ்யூவின் முதுகில் நின்றான். ஹாவ்யூ திடீரென முன்னோக்கி குனிந்து அவனை ஒரு எரிகணையைப் போல வீசி இந்த தங்கநரம்பு இரட்டை வாள் பேய் ஆட்சியாளரை நேரடியாக இலக்காக கொண்டு பாய்ந்தான். அவனைச் சுற்றி தீவிரமான தங்க ஒளி மலர்ந்தது. லாங் ஹாப்சென் வானில் வேகமாக சுழன்றான். அவனது இடது கையில் நீலமலை ஒளியின் மலர் தைரியமாக முன்னோக்கி வெட்டியது. இரட்டை வாள் பேய் ஆட்சியாளரின் முன்கால்களை தாக்கியது. ஒரு மென்மையான புஸ் ஒலியுடன் லாங் ஹாப்சென் இன்னும் வேகமாக சுழன்றான். ஒரு பெரிய தங்க மூடுபனி அவன் உடலைச் சுற்றியது. அவன் ஒரு இறைச்சி அரவை இயந்திரம் போல தோன்றி தங்கநரம்பு இரட்டை வாள் பேயை உறுதியாக தாக்கினான். கண்டன சுழல்வாள். அவன் பின்னால் செங்லிங்ஜின் ஆச்சரியத்தில் கத்தினான்.